அதாவது இங்கிலீஷ் படத்துல பார்த்த நிறைய விஷயங்களை இன்னைக்கு நம்ம பிக் பாஸ்ல பார்க்க முடியும். விஜே பார்வதி கமருதீன் கிட்ட போயிட்டு நம்ம ரெண்டு பேரும் வெளியில போய் நிறைய சாப்பிடலாம். balloon akka என்ன பண்றாங்க? balloon akka என்ன காட்டுறாங்க? அரோரா வந்து துஷர் கொரியன் டான்ஸ் பண்ண அந்த பையன் ரூமுக்கு வா அப்படின்றது, அந்த பையன் பயந்து நடுகிறான். அவர் பண்ற குரங்கு சேட்டைய வந்து இவங்க எல்லாம் ரசிக்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு பெரிய ஜோன். இது தெரிஞ்சிருந்தா நான் பேசாம கியூக்யூம்பர் கேரட் ஏதாவது சாப்பிட்டு அந்த மாதிரி ஃபேமஸா இருப்பேன். இங்கிலீஷ் சீன்ல கிசிங் ஷாட் வந்து மிடில் ஆஃப் பண்ணுவோம் ரிமோட்டை வச்சு. இப்போ பிக் பாஸ் வந்து ஆஃப் பண்ணிட்டு போயிரு ரிமோட்டை.
Thirai Mozhi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கெஸ்ட் actress Charmila இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேன்ப்பா.
இப்போ ஃபோன் எடுத்தாலே பார்த்தீங்கன்னா பிக் பாஸோட சீசன்ஸோட இருக்கிற சில விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
இதை தொட்டு பார்க்கலாமா இல்லை பார்க்க வேணாமா அப்படின்ற ஒரு பயம் வருது.
<laughs>
பக்கத்துல யாராவது இருக்காங்களா, 18+ இருக்குமா அப்படின்ற ஒரு பயம் வந்துடுச்சு.
ம் ம்
ஸோ அதை பத்தி தான் நிறைய பேசலான்ட்டு இருக்கிறேன் நான்.
உங்க வயசு என்ன?
மேம் சொல்லக்கூடாது மேம்.
ஒரு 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 10 20
90s கிட்னு வச்சுக்குவோம். I'm 90s kid.
90s kid.
Ah.
Okay. இப்ப இருக்க கிட்ஸ் தாங்க தொட்டு பார்க்க கூடாது. ஏன்னா செம்ம டேஞ்சரஸுங்க. அதாவது இதை சொத்தா ஃபயர் ஆகுன்ற மாதிரி சின்ன குழந்தைங்க கேட்காத வார்த்தைகள், பார்க்காத விஷயங்கள்.
ம்
அதாவது இங்கிலீஷ் படத்துல பார்த்த நிறைய விஷயங்களை இன்னைக்கு நம்ம பிக் பாஸ்ல பார்க்க முடியுது.
ம் ம்
அது ஏன் பிக் பாஸ்க்குள்ள போனா ஜோடி ஜோடியா சேர்ந்துக்கணும் ஏதாவது ரூலா?
ம் ம்
எனக்கு என்னன்னு புரியல. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பிக் பாஸ் வந்த சீசன்ல இவங்க நம்ம ஓவியா ஒருத்தங்களை லவ் பண்ணாங்கன்னு சொல்லி ஒரு இது போச்சு, ஒரு ஜானர்.
ம் அப்போ ஒரு ஓவி ஆர்மி அப்படின்ற மாதிரி போச்சு.
ஆமா, ஓவியா வந்து லவ் பண்ணாங்க, அந்த பையன் லவ் பண்ணல, ஏதோ சம்திங் அந்த மாதிரி போச்சு வந்துச்சு. So that was like original. இது பார்க்க கிரியேட்டட் மாதிரி தெரியுது.
ம் ம்
உள்ள போகும்போதே ஒவ்வொருத்தரும் ஒரு ஜானர்ல வந்த மாதிரி தெரியுது. For example Praveen Gandhi sir. இப்போ எத்தனையோ பேர் இருக்கும்போது பிரவீன் காந்தி சார் புக் பண்ணிருக்காங்க சாவேஜ். அவர் இப்போ ஒர்க் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இவர் போன அவர் வயசு என்னங்க? அந்த பொண்ணு எவ்வளோ, அந்த பலூன் அக்கா அரோரா அவங்களுக்கு வயசு என்ன? இவர் போய் ப்ரப்போசல் கொடுக்கறதுக்கு போனாரா இல்லை கேம் பிளே பண்ண போனாரா?
கரெக்ட்.
எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, இங்கே ஒரு லவ் ஒரு ப்ரப்போசல். அடுத்தது விஜே பார்வதி கமருதீன் கிட்ட போயிட்டு நம்ம ரெண்டு பேரும் வெளியில போய் நிறைய சாப்பிடலாம், இங்க இருந்தா நம்மளால சாப்பிட முடியல சரியான்றாங்க. டபுள் மீனிங்ல ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. இவரை உரசி உரசி பேசுறாங்க. அவர் பொண்டாட்டின்றாரு, இவங்க ஒத்துக்கிறாங்க, சிரிச்சிட்டு இருக்காங்க. கட் பண்ணி ஓப்பன் பண்ண வாட்டர் மெலன் கிட்ட உட்காந்துக்கிறாங்க திவாகர் கிட்ட போய். இந்த மாதிரி இவர் பின்னாடியே வர்றாரு, கமருதீன் ரொம்ப வேர்ஸ்ட் கேரக்டரு, ஏன் பின்னாடி வர திவாகர்கிட்ட கம்ப்ளைண்ட். அவர் ஒன்னும் இல்லாததுக்கே ரியாக்ட் பண்ற ஒரு ஆளு திவாகர்.
ம்
அவர் காமெடி பீஸா தான் கொண்டாந்து உள்ள வச்சிருக்காங்க, அவருக்கு தெரியும். ஆனா அவர் ஒரு பேரை கீப் அப் பண்ணி அதை செஞ்சுக்கிட்டே இருக்கார்.
ம் ம்
அவர் எதை எதிர்பார்த்து உள்ள கொண்டு வந்தாங்களோ சாவேஜ் அதை கரெக்டா பாக்குறாரு. அந்த வேலையை ஏன் விளையாடுறாரோ இல்லையோ அவரை பத்தி ஒண்ணுமே சொல்ல முடியாது, யாராலையும் சொல்ல முடியாது. அவங்க பண்ண ரைட், அவர் எப்பவுமே தப்பு தான் பண்ணுவாருங்க. எதுங்க ரைட்டா பண்ணியிருக்காரு? அவர் ஏதாவது ரைட்டா பண்ற மனுஷனா இந்த தப்புன்னு சொல்லலாம். வாட் தப்பா தான் பண்ணுவாருங்க, தப்பா தான் பண்ணுவாரு, தப்பா தான் பேசுவாரு, மரியாதை குறைவா தான் பேசுவாரு.
தப்பாவே
தெரிஞ்சுதானே உள்ள விட்டுருக்காங்க. அப்புறம் அவர் யாருமே குற்றம் கண்டுபிடிக்க முடியாது. போற போக்க போற அவர் தான் வின்னரா இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் சைக்காலஜி எல்லாருக்குமே தெரியும், அந்த மோசமான ஆளுன்னு. இன்னொரு பொண்ணு ஒருத்தங்க அன்னெசரி எலிமினேட் ஆனாங்க. எலிமினேஷன்ஸ் கொடுத்துருக்கிறது பிரவீன் காந்தி ஃபர்ஸ்ட் கொடுத்தாங்க எலிமினேஷன், நியாயமான எலிமினேஷனுங்க. இவர் போய் இந்த மாதிரி பண்ணது மட்டும் இல்லாம அடுத்தது அங்க இருக்க பாய்ஸ் எல்லாம் உட்கார வச்சுக்கிட்டு கோர்ஸ் எடுக்கிறாரு. இவர் நல்ல விஷயங்களை ஒரு பெரிய மனுஷனா சொல்வாரா? எனக்கு கல்யாணம் ஆகலைன்னா கூட என் ஜாலிக்கு பஞ்சம் இல்லை, பொண்ணுங்களுக்கு எனக்கு பஞ்சமே இல்லை. இந்த மாதிரியா வயசு பசங்களுக்கு ஒருத்தங்க சீனியர் ஒருத்தங்க ட்ரைனிங் கொடுக்கறது.
அதுவும் இந்த மாதிரியான ஒரு சோசியல் மீடியால.
ஆமா, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல, பட் I have fun. அந்த மாதிரி பெண்கள் எல்லாம் என்கிட்ட ஆசையா வருவாங்க. இது என்ன ஒரு இது? கரெக்டான நேரத்துல தூக்குனார் விஜய் சேதுபதி, தூக்கி வெளில போட்டாங்க. அது வெளியில வரும்போது இவர் ஜாலியா, எனக்கு என்னமோ வெளில வந்த மாதிரி ஃபீலிங் இல்லை. அப்போ தன்னை ஒரு ஹைப் பண்ணிட்டு போயிட்டார்.
ம்.
புரியுதுங்களா? இப்ப நீங்க எலிமினேஷன்ஸ்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எலிமினேட் ஆனது யாருன்னு கேட்டீங்கன்னா நந்தினி.
ம்.
அவங்க தானாவே நான் போயிடுறேன், பைத்தியக்கார கும்பலோன்னு இருக்க விருப்பப்படல.
இல்ல அவங்களும் கொஞ்சம் சைக்காலஜிக்கலா ஏதோ டிஸ்டர்ப்டா இருந்த மாதிரி நம்ம ஃபீல் பண்ணோம்.
சைக்கலாஜிக்கல் டிஸ்டர்ப் கிடையாதுங்க. இப்போ உங்களுக்கு கூட தாங்க அங்க போன சைக்கலாஜிக்கல் டிஸ்டர்ப் ஆகும். நான் மென்டல் ஆகி வருவாங்க, தலையை பிச்சுக்கிட்டு வருவாங்க அங்கிருந்து. உண்மையில எவங்க நார்மலா வருவாங்க? இப்போ இந்த மாதிரி கும்பலோட விட்டா யாருங்க? ஒரு பிக் பாஸ்ன்றது ஒரு ஸ்டார் விஜய்ன்றது ஒரு பெரிய ஒரு ஸ்தாபனம், இது ஒரு கெத்தான ஷோ. இதை நினைச்சுதான் உள்ள போயிருப்பாங்க. வர்றதுல இந்த மாதிரி ஆளுங்களா இருக்கணும். எப்படி லோஃபர்ஸை விட வேர்ஸ்டா பேசிக்கிறது, ஒவ்வொருத்தர் பிடிச்சி இழுத்து அடிக்க உதைக்கிறது, ஏய்ன்றது, இது என்னது?
ம்.
What kind of expressions are these? You can see it only in the streets. இந்த கன் அடிக்கிற பசங்க, இந்த ரவுடி பசங்கன்னு இந்த மாதிரியான பசங்க தான் இந்த மாதிரி நம்ம ரோட் சைட்ல பாத்துறோம். அதை நம்ம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இன்னைக்கு பாக்குறோம்.
ம்.
திவாகரை பிடிச்சி ஒருத்தர் தள்ளுறது, இன்னொருத்தர் ஷர்ட்டை பிடிச்சி இழுக்கிறது, இந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. கமருதீன் பண்றாரு, எஃப்ஜே பண்றான், இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க அங்க.
மேம், இதுக்கு முன்னாடி சீசன்ல இருக்கவங்கலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு விஷயம் பண்ணி ஃபேமஸ் ஆயிருந்திருப்பாங்க. லவ்லியா இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரி ஒரு நம்ம நெகட்டிவா ப்ராஜெக்ட் ஆனா இந்த மாதிரி ஆகணும் அப்படின்ற நம்ம ப்ரொமோல வருவோம், நம்ம தொடர்ந்து இவ்வளவு நாள் இருப்போம் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சுட்டு தொடர்ந்து நம்ம வந்து வில்லனிசமாவே இருப்போம், நம்ம வந்து கெட்டதாவே காட்டிக்குவோம் அப்படின்னு பார்வதியும் திவாகரும் அந்த ரூட் எடுக்கிறாங்களா?
ம் ம் இவங்க எல்லார்கிட்டையும் யாராவது ஒருத்தர்கிட்ட ஏதாவது நல்லது இருக்காப்பா? நான் கேட்கிறேன். இவங்க எல்லார்கிட்டயும் நல்லவங்கன்னு சொல்ற ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்க பேர் அப்சரா.
ம்.
சைலண்டா இருந்தாங்க, எதுவும் பண்ணல அவங்க. அவங்க வந்து she got eliminated. அவங்கள வெளியே கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்கள போட்டது போர் அடிக்குது, அவங்களால எந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா எதுவும் போகல. அவங்க யார்கிட்டயும் போய் சண்டை போடல, குவாய்ட்டா இருந்தாங்க. She was minding her own job. குறிட்ட டாஸ்க் செஞ்சாங்க, கொண்டாங்க. பட் அவங்கள வெளில கொண்டு வந்துட்டாங்க. நியாயமே கிடையாது. சைலண்டா போனா பிடிக்கல, அப்படி நம்ம என்ன பண்ண முடியும்? சைலண்டா போனாங்க பாவம். சைலண்டா இருந்துட்டு யாரும் எந்த பிரச்சனைக்கும் போகாம அவங்க கொடுத்த டாஸ்க் செஞ்சு ஒழுங்கா இருந்தாங்க. அதுக்குன்னு தூக்கிட்டாங்க. ஏன்னா இவங்களை உள்ள இருந்தா போர் அடிக்குதுன்ட்டு.
ம்.
பிரவீன் காந்தியை தூக்குனாங்க. கரெக்டான இது. எல்லா யங்ஸ்டர்ஸையும் பொல்யூட் பண்ணிட்டு இருந்தார். எனக்கு இன்ன வரைக்கும் நான் பேச்சுலர் தான், பட் எனக்கு மற்ற விஷயத்துல பஞ்சம் இல்லை, நிறைய கேர்ள்ஸ்க்கு பஞ்சம் இல்லை, இந்த மாதிரி டியூஷன் எடுத்துட்டு இருந்தாரு. அப்புறம் அந்த அரோரா பொண்ணுகிட்ட போய் ப்ரப்போசல் கொடுத்துருக்காரு. இப்ப வெளியில வந்ததுக்கு அப்புறம் சேனல்ல பேட்டி கொடுத்துருக்காரு. படம் ஹீரோயின் மாதிரி இருக்கான் அந்த பொண்ணு.
இதெல்லாம் பாக்குற டைம் இதுக்கு தான் போனால. Bigg Boss is a game to play. இந்த கேம்னு தெரியாம போறீங்களா? இல்ல உங்களுக்கு ஒரு ரெசார்ட் மாதிரி எடுத்துக்கிறாங்க இந்த பிக் பாஸ் ஹவுஸை. ஒரு ஆமா, ஒரு ரெசார்ட்ல கொண்டு போய் இந்த வயசு பசங்களை விட்டா என்ன கூத்தடிக்குமோ அதுக்கு அடிச்சிட்டு இருக்காங்க இந்த பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளார.
நல்லா ஜாலியா டைமுக்கு சாப்பாடு, நல்ல ஒரு மேம் இதனால இப்போ நம்ம போய் நம்மளோட ஃபேஸ மாத்தணும், நம்ம இந்த சொசைட்டில ஒரு நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு நிறைய பேர் உள்ள போயிருந்திருப்பாங்க.
கேவலமா இருக்குங்க. சொசைட்டில யாருக்குங்க இவங்கள நல்ல பேரு?
அவங்களும் அந்த கண்டஸ்டன்ஸோட பேரும் அடி வாங்குது இந்த இடத்துல.
இப்போ எஃப்ஜே உடைய பிஹேவியரு, கமருதீனோட பிஹேவியரு, இந்த அரோரா பொண்ணு, VJ Parvathy, watermelon Divakar, okay, இதுல யாருக்கு பப்ளிக்ல நல்ல இம்ப்ரெஷன் இருக்கு இவங்க மேல?
ம். ம். Divakar, கலையரசன்,
அவர் அதுக்கு மேல, கலையரசன் அதுக்கு மேல. அவர் ஆக்சுவலி சொல்ல போனா அவர் தன் வாழ்க்கையை கெடுத்துட்ட ஒரு மனிதர். நல்ல பேர் எடுத்த மனிதர்கள் வந்துட்டு இருந்த ஷோல தன்னுடைய வாழ்க்கையை சுயமா கெடுத்துக்கிட்ட ஒரு மனுஷன் தான் கலையரசன். கலையரசனா இவர் பெரிய விஷயம், நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காரு, கொண்டிருக்காரு. அதுல இல்லாம இந்த அகோரின்னு ஒரு ஜானருக்கு போய் எல்லாருக்கும் ஒரு பேட் எக்ஸாம்பிளா, பேட் மொராலிட்டியான்ட்டு உள்ள வந்துட்டு அவரும் டைவர்ஸ் போயிருக்காரு.
டிவோர்ஸ்ன்ற மாதிரி போய் இப்ப மறுபடியும் சேர்ந்து
டைவர்ஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு அவரும். இது ஒரு நல்ல எக்ஸாம்பிளா. இல்லை நான் சொல்றேன், இந்த ஸ்டார் விஜய்க்கு நாங்கள் இப்ப நான்லாம் வந்து காம்பரரா போகும்போது அவ்வளோ வந்து போட்டி. மமதி சாரி ஒரு சீனியர் காம்பரர், அவங்களுக்கு அடுத்தது அதே ஷோ பேர் மாத்தி நான் செய்யணும். எவ்வளவு பயத்தோட கையெல்லாம் நடுங்கிட்டு போனாங்க. நம்ம அதுக்குள்ளேயே நான் 20 படம் ஹீரோயினா முடிச்சிட்டேன். இது கூட விஜய் டிவி is blast வந்தா it's a very great thing. அதுக்குள்ள காம்பரரா போகும்போது நமக்கு இவ்வளவு பயம் இருக்கேன். கண்டஸ்டன்ஸா பிக் பாஸ்ல வந்திருக்காங்களே, இதுங்களா என்ன எந்த தைரியத்துல வந்திருக்குன்னே தெரியலங்க. அந்த முதல்ல விஜய் டிவி வந்து செலக்ட் பண்ணணும்னா ஏதாவது சாதிச்சவங்களை செலக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப சாகடிக்கிறவங்கள செலக்ட் பண்ணிருக்காங்க.
ம்.
அவன் கழுத்தை அறுத்துக்கலாமான்னு தோணுது இந்த ஸ்டார் விஜய் பார்த்தா. அது குழந்தைங்களை பெற்ற தாய்மாரு, யங் ஜென்ரேஷன்னா எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. அதாவது வந்து 2 பேர் ஆணும் பெண்ணும் பெட்ஷீட்குள்ள போய் படுத்துக்கிறது. அது இவங்க நம்ம அரோரா வந்து துஷர், அந்த பையன் அந்த கொரியன் டான்ஸ் பண்ண அந்த பையன் உள்ள வா, ரூமுக்கு வா அப்படின்றது. அந்த பையன் பயந்து நடுங்கிறான்.
எங்க இதனால நம்ம பேர் கெட்டு போயிருவோம்.
ஓகே, நான் ஆப்போசிட்டா பார்த்திருக்கேன். ஏன்னா பிக் பாஸ் புது மாதிரியா பாக்குறோம். எப்படின்னா ஒரு ஆண் கூப்பிட்டு பெண்ணு போய் பயப்படுவாங்க, இங்க இது கூப்பிடுறது அந்த பையன் பயப்படுறான். இது ஒரு பக்கம் ஓடுது. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஆதிரை, அதுவும் வந்து எல்லாம் டபுள் மீனிங்ல பேசிட்டு கொண்டு இல்ல பக்கம் யார்கிட்ட யார் யாருக்கு க்ளோஸா இருக்க முடியுமோ இருந்துக்குது.
ம்.
அதை அமிச்சிட்டாங்க வெளியில. ஓகேங்களா? ஏன்னா இப்போ சேர்ந்த ஜோடிகளை இவங்க பிரிச்சிடக்கூடாது. ஆதிரை இப்ப சேர்ந்துருக்காங்க, விஜய் பார்வதி கமருதன் நல்லபடியா போயிட்டு இருக்கு பேர்.
ம்.
அது துர்ஷரும் இவங்களும் போயிட்டு இருக்காங்க. இப்ப ஆதிரை வந்து அனுசரி கமருதன் மேல கை வைப்பாங்க, எஃப்ஜே மேல கை வைப்பாங்க, வேண்டாம் ஆதிரையை அமிச்சாச்சு.
ம்.
இப்ப அப்படிதான் போயிட்டு இருக்கு ஜானர். எப்படி இருக்கு மட்டும் இல்லைங்க, ஒரு எல்லாரும் வந்து விஜய் சேதுபதி சாரா கமல்ஹாசன் சாரான்னு பேசுறாங்க.
அதுதான் மேம் பெரிய டாபிக்கா போகுது. இதே கமல்ஹாசன் சார் வந்து இந்த மாதிரி விட்டுருக்க மாட்டாரு, விஜய் சேதுபதியா இருந்தாலும் இப்படி விட்டுட்டாரு, அவர் சரியா கண்டுக்க மாட்டேன்றாரு.
சரி சரி, இப்ப கமல்ஹாசனுக்கு பதிலா ரஜினி சார் கூப்பிட்டா வர நிலைமையில இருக்காரா? விஜய் கூப்பிட்டா வர நிலைமையில இருக்காரா? அஜித் கூப்பிட்டா வருவாரா?
யாருங்க வருவா? சூர்யா கூப்பிட்டா வருவாங்க பாருங்க. Depends upon who's available and who's rocking. இப்போ Siva Karthikeyan was a compere of star Vijay.
ம்.
அவங்க நினைச்சா சிவா கார்த்திகேயன் கூட கூப்பிட்டு வருவாங்க. பட் எல்லாரும் வரவங்க அத்தனை பேரையும் கமல் சார் ஒரு லெஜெண்ட் ஆக்டரோட நீங்க கம்பேர் பண்ண எப்படி? லெஜெண்ட்ன்றது லெஜெண்ட் தாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னாக்கா இப்ப வரவங்க எல்லாம் ஜானர்ல படிச்சுட்டுலாம் வந்தவங்க. ஆனா அவங்க வந்து வாழ்க்கையை படிச்சவர் கமலஹாசன்.
ம். ம்.
அவர் எப்பவுமே நிறைய புக்ஸும் கையுமா இருப்பார். நான் பார்த்த வரைக்கும் is a good reader. இப்போ இந்தியால இருக்க இது மட்டும் கிடையாது, வெளிநாட்டுல என்ன நடக்குது, கரண்ட் போற அஃபேர் எல்லாமே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு ஆவலான மனிதர். சினிமாக்குள்ளேயே சுத்திட்டு இருக்க ஆளுங்க கிடையாது. ஸோ இப்போ இவர் என்ன டைப்னு யாருக்கும் தெரியாது.
ம்.
Vijay Sethupathi sir was a successful hero, நிறைய ஹிட் படம் கொடுத்துருக்காரு. But he is no comparison to see ஒரு மனுஷனை அவரா பார்க்கணும்.
ம். ம்.
ஒன்
பட் இருந்தாலும் அவர் வந்து எதுவுமே கண்டுக்க மாட்டேன்றாரு. டபுள் மீனிங் பேசினாலும் அதை பத்தி பேச மாட்டேன்றாரு.
சொல்லுங்க
எதுவுமே நெகட்டிவிட்டி பேச மாட்டேன்றாரு அப்படின்ற ஒரு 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 கேள்வி இருந்துகிட்டே இருக்குல்ல.
இப்போ நீங்க வந்து என்கிட்ட மரியாதை கொடுத்து பேசுறீங்க ஜித்தோ, ஓகே. நீங்களே ஒரு என்னம்மா அப்படின்னா நான் சரி ஓகேப்பா, அதை தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா உள்ள வந்து குரூப் அந்த ரவுடித்தனமான குரூப், ஏ போயான்றுங்க.
ம். ம்.
ஏற்கனவே ஒரு பொண்ணு சொல்லிருச்சு, நான் எதுக்கு விஜய் சேதுபதிக்கு பயப்படும், வரட்டும் Vijay Sethupathi, what's my problem. அப்படி இருக்கும் போது ஏ படா அப்படின்ட்டா என்ன ஆகும்? இமேஜ் என்ன ஆறுது?
<laughs>
அவர் அதை காப்பாத்திக்கணுமா வேணாமா?
அசிங்கமா போயிடும்.
மட்டும் இல்ல, இவங்கெல்லாம் யாருமே அவருக்கு புரியாம இருக்கும். பிக் பாஸ் வரீங்களா சார்னு கூப்பிட்டுருப்பாங்க ஸ்டார் விஜய், இவரும் வரேன்ருப்பாரு. ஒரு 4 சீரியல் ஆர்டிஸ்ட் இது சரி ஓகே, உங்களுக்கு ஆர்டிஸ்ட் கிடைக்கலையா, ஓகே, சொசைட்டியை ஸ்க்ரூ பண்றவங்களாம் ஒன்னா தேடி எடுத்து போட்டிருக்காங்க.
ம். ம்.
ஏன் ஒரு டாக்டரிங் ஃபீல்ட்ல மெடிக்கல் ஃபீல்ட்ல சாதிச்சவங்க இருப்பாங்க, ஒரு 4 இதுல ஒரு லீகல் ஃபீல்ட்ல சாதிச்சவங்க இருப்பாங்க. எல்லாருக்கும் லைம் லைட்ல வரும்னு ஆசை. ஏன் இதுக்கு பதிலா ஒரு 2 டாக்டர், 2 இன்ஜினியர், 2 ஐடி ஸ்டூடெண்ட்ஸ் இவங்களை கூட போடலாம் இல்லையா? இது ஏன் கடைஞ்சிட்ட இல்லை இந்த மாதிரியான பசங்களை எடுத்து போட்டிருக்கீங்க உள்ளார?
ம். ம்.
ஒன்னாவது உருப்படியா வாட்டர் மெலன் நடிக்கிறாரு, இதை நம்மளால நம்பிக்கணும்.
<laughs> அவர் நடிக்கிறாருன்றத.
அவர் பண்ற குரங்கு சேட்டைய வந்து இவங்க எல்லாம் ரசிக்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு பெரிய ஜோன். இது தெரிஞ்சிருந்தா நான் பேசாம கியூக்கம்பர் கேரட் ஏதாவது சாப்பிட்டு அந்த மாதிரி ஃபேமஸா இருப்பேன்.
ம்.
நான் எதுக்கு சினிமால வந்து நடிக்கிறேன்?
வாட்டர் மெலனுக்கு பதிலா நீங்க தான் கேரட் ஏதாவது சாப்பிட்டு.
வாட்டர் எலிமெண்ட் மாதிரி கேரட் கியூக்கம்பர் ஏதாவது நான் சாப்பிட்டு இருந்திருக்கலாம், அது நான் இன்னும் ஃபேமஸா இருப்பேன்னு நினைக்கிறேன். இது என்ன மொராலிட்டிங்க? அது சின்ன குழந்தைங்களோட சேர்ந்து ஃபேமிலி ஷோ விசு வாட்ச் it. ஏய் பிக் பாஸ்னு எல்லாம் வந்து பார்ப்பாங்க, அந்த படத்துல நடிச்சாங்க இந்த ஆண்டி, இவங்கெல்லாம் யாரு போட்டு பாரு. balloon akka என்ன பண்றாங்க, பலூன்ஸ் இல்ல பலூன் அக்கானா என்ன அப்படியா? நெட்டு ஒரு 3ஆம் கிளாஸ் பையன் ஓபன் பண்றான், balloon akka என்ன காட்டுறாங்க, என்ன ப்ரூஃப் காட்டுறாங்க, என்ன நல்லது காட்டுறாங்க இந்த குழந்தைக்கு. இவங்க வந்து ஒரு நல்ல மொராலிட்டியா உள்ள கொண்டாந்து போட்டிருக்காங்க ஜானர்ல.
துஷ்யன் அவர் ஒருத்தர், ஓகே, இந்தியாவில் நிறைய கொரியன் டான்ஸ் தான் ஆடுறாரு கொள்றாரு, ஓகே, அதை பண்ணக்கூடியது. அவரு உள்ள போயிட்டு இந்த டெம்டேஷன்ல இப்போ உழுவாரா மாட்டாரான்னு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்காரு அவர். இவங்க என்ன சரி, துஷராது ஓரளவுக்கு சாதிச்சவர்னு ஒத்துக்கலாம். பிரவீன் காந்தி என்னங்க பாலச்சந்திரா பாலு மகேந்திராவா ஹூசி வந்து குழந்தைங்களுக்குலாம் செக்ஸ் எஜுகேஷன் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இவரை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க உள்ளார. அவர் ஒரு ஐடியாஸ் புகுத்துறாரு சின்ன பசங்க கிட்ட. அவரு சொன்னனாலே என்னமோ ஜோடி ஜோடி ஆயிட்டாங்க எல்லாருமே. அவர் கொடுத்த ஐடியா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, அதை கேட்டுக்கிட்டாங்க.
அதை கேட்டுக்கிட்டாங்க. ஓகே, நம்ம இது இது புடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ப்ரொமோல வந்துருவோம், ட்ரெண்ட் ஆயிடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டாங்க.
ஆமா, ட்ரெண்ட் ஆயிடும். அதனால அது வந்து புடிச்சுக்கிட்டாங்க. இப்போ ட்ரெண்ட் ஆகிறதுக்கோ இல்லையோ, they using it as a resort. பா விஜய் டிவி நமக்கு சேலரி கொடுக்குது, சாப்பாடு கொடுக்குது, நம்ம கூட ஒரு பையனை கொடுக்குது, நம்ம கூட ஒரு பொண்ணு கொடுக்குது. ஆஹா, ஸ்டார் விஜய் வாழ்க அவங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும். ஆனா எங்களை மாதிரி தாய்மாருங்க வயசு பசங்களை வச்சுட்டு பிக் பாஸ்னால இந்த இங்கிலீஷ் சீன்ல கிஸ்ஸிங் ஷாட் வந்து மிடில் ஆஃப் பண்ணுவோம் ரிமோட்டை வச்சு. இப்போ பிக் பாஸ் வந்து ஆஃப் பண்ணிட்டு போயிரு ரிமோட்டை. ஏன் ஐயோ விஜய் டிவி ஏன்னா ஈவினிங் அதை பார்த்த உடனே ஐயோ இந்த 1 hour நீ போய் படி, 1 hour போய் பண்ணிட்டு வா அப்படின்னு வெளில அனுப்பிச்சிடறோம் குழந்தைங்களை. பட் அதுக்கப்புறம் மொபைல்ல பார்ப்பாங்க, அது வேற விஷயம். இந்த காலத்து குழந்தைங்க திறமைசாலி, எதுக்கு தெளிவு, ரொம்ப ரொம்ப தெளிவானவங்க.
தெளிவானவங்க.
பட் அது ஏன் இந்த மாதிரி இல்லை கெடுக்கிற ஜோனல்ல இருக்கிறது வந்து ஸ்டார் விஜய் வந்து பேர் போற மாதிரி. Star Vijay is corporate compare to all the channels. நான் எல்லா சேனல்லையும் காம்பரராக ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் ஸ்டார் விஜய் ஜில்லுன்னு ஒரு சந்திப்பு நான் போகும்போது அவங்க எனக்கு கொடுத்த ஹைப் மட்டும் இல்லாமல் பப்ளிசிட்டி வாஸ் சூப்பர். அண்ட் அவங்க selection of people who came. இப்போ நான் பேட்டி எடுக்க உட்காந்தவங்கெல்லாம் நீங்கள் பாரு, மாதவன் சார், பால் தினகரன் சார், அந்த மாதிரி இவர் பா விஜய் சார், எல்லாம் வந்து டாப் மோஸ்ட். யாரெல்லாம் லீடிங்காக இருந்தாங்களோ எந்தெந்த துறையில இவர் எங்க வந்தாங்க, நம்ம ஜெமினி கணேசனோட டாட்டர் டாக்டரா இருக்காங்க ஜிஜி ஹாஸ்பிட்டல், அவங்க வந்தாங்க. இந்த மாதிரி செலக்டிவா கிளாஸான பீப்புளை செலக்ட் பண்ணிட்டு இருந்த ஸ்டார் விஜய் டிவி ஒரு பேட்டி கொடுக்கறதுக்கு வரவங்களையும் அந்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டு இருந்த ஸ்டார் விஜய் இன்னைக்கு என்ன ஆச்சு?
இப்ப நீங்க சொல்ற மாதிரி தான் ஆடியன்ஸ் யோசிக்கிறேன். நீங்க என்ன வேணா போட்டு போங்க, நாங்க பார்த்தா தானே, நாங்க பார்க்கவே மாட்டோம், நாங்க வேற சேனலை மாத்திரோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறாங்க. இப்போ அப்ப அந்த சீசனுக்கு வந்து இந்த ஒரு நிலவரமா தான் இருக்குது.
இல்ல மட்டும் இல்ல
இதுக்கப்புறம் மாறுறதுக்கு வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
இல்லைங்க. இப்ப என்னன்னா இவங்க எல்லாமே எலிமினேட் ஆயிடுவாங்க. இப்ப போறவங்க அத்தனை பேருமே they are fit for nothing. இப்ப பிரஜனை வந்து பிரஜனையும் பிரஜன் ஒய்ஃபையும் வைல்ட் கார்டு ரவுண்ட்ல உள்ள கொண்டு வராங்க.
ஒய்ஃப்.
எதுக்கு கப்புலா உள்ள கொண்டு வராங்க இப்ப உள்ள?
ஏன்னா வெளியே நல்லா இருப்பாங்க, உள்ளுக்குள்ள போய் அடிச்சுக்கிட்டோம் அப்படின்றதுதான்.
எதுங்க? இல்ல இல்ல உள்ள போய் அடிச்சுக்கிட்டோன்ட்டு இல்ல. இப்ப இவங்க ஒரு டீமா ஃபார்ம் பண்ணி மத்தவங்கள எரிச்சல் மூட்ட சான்சஸ் இருக்கு. இப்ப புருஷனை பத்தி பேசினா இப்போ இந்த அரோரா வந்துட்டு இவர் துர்ஷனை கூப்பிடுறாங்கன்னா உள்ள பிரஜனை கூப்பிட முடியுமா? விட்டுருவாங்களா ஒய்ஃபு?
ரெண்டு பேரும்
பிச்சை எடுத்துட மாட்டாங்க இவங்களா. விஜய பார்வதி இப்ப கமருதீன் பொண்டாட்டிய உள்ள விட்டா கமருதீன் என்ன ஆவாரு?
அவ்வளவுதான்.
சான்ஸே கிடையாது. அந்த மாதிரி தான் சொல்றேன்னு. இந்த மாதிரி இது மோதி பாக்குற ஒரு இதாகி போச்சு, சர்க்கஸ் ஆயிடுச்சு.